நீங்கள்தான் உங்கள் வாழ்க்கையின் சிற்பி. கல்வியின் நோக்கம் என்பது மக்களை ஒழுக்கமாக்குவது மற்றும் சமூகமயமாக்குவது. சமூக சுதந்திரத்தை அடையாதவரை சட்டம் வழங்கும் சுதந்திரத்தினால் எந்த பயனும் இல்லை. ஒருவன் வெற்றி தோல்வி பாராட்டுகளை தவிர்த்து கடமையை மட்டும் செய்தால் அவனது திறமையும் நேர்மையும் வெளியாகி எதிரியும் மதிக்கத் தொடங்குவான். தெய்வீக குணங்களுடன் இவ்வுலகில் யாரும் பிறப்பதில்லை. வெற்றியோ வீழ்ச்சியோ அவரவர் மேற்கொள்ளும் முயற்சிகளை பொறுத்துத்தான் அமைகிறது. பெரிய மனிதர்கள் ஒரு சிறந்த மனிதரிடமிருந்து மாறுபட்டவர்கள். அவர்கள் எப்போதும் சமுதாயத்தின் சேவகனாக இருக்க தயாராக இருக்கிறார்கள். தற்போதைய இன்பங்களை தியாகம் செய்து சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க பாடுபடுங்கள். குறிக்கோளை அடையும் வரை தீயாக சுடும் கடும் துன்பங்களை ஏற்று தியாகம் செய்யுங்கள். உரிமைகள் பரிகாரங்களுடன் இருந்தால் மட்டுமே உரிமைகள் உண்மையானவை. ஆக்கிரமிக்கப்படும் உரிமைக்கு சட்ட தீர்வு இல்லை என்றால் உரிமைகள் வழங்குவதில் பயன் கிடையாது. சுயமரியாதையுடன் உலகில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற லட்சியம் எப்போதும் உங்களிடம் இருக்க வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், போராட விரும்புபவர்கள் வெற்றி அடைகிறார்கள். வெற்றிகரமான புரட்சிக்கு அதிருப்தி மட்டும் இருந்தால் போதாது. அரசியல் மற்றும் சமூக உரிமை நீதி பற்றிய முழுமையான ஆழமான நம்பிக்கை தேவை.